ஆகஸ்ட் பனிரெண்டு, விசுவாவசு வருடம், ஆடி இருபத்தி ஏழு, செவ்வாய்க்கிழமை. தேய்பிறை திருதியை திதி காலை பத்து முப்பத்தைந்து மணி வரை, அதன்பின் சதுர்த்தி திதி. பூரட்டாதி நட்சத்திரம் மதியம் இரண்டு இருபது மணி வரை, அதன்பின் உத்திரட்டாதி நட்சத்திரம். மரண அமிர்த யோகம். நல்ல நேரம் காலை ஏழு முப்பத்து ஒன்று முதல் ஒன்பது மணி வரை. ராகு காலம் மதியம் மூன்று முதல் நான்கு முப்பது மணி வரை. எமகண்டம் காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி வரை. குளிகை மதியம் பனிரெண்டு முதல் ஒன்று முப்பது மணி வரை. சூலம் வடக்கு. பரிகாரம் பால். சந்திராஷ்டமம் காலை எட்டு முப்பத்தாறு மணி வரை கடகம், அதன் பின் சிம்மம். பொது மகா சங்கடஹர சதுர்த்தி. சூரிய உதயம் காலை ஆறு ஆறு மணி, அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி எட்டு மணி. சந்திர உதயம் இரவு ஒன்பது ஒரு மணி, அஸ்தமனம் மறுநாள் காலை எட்டு முப்பத்து ஆறு மணி. மேஷராசி அன்பர்களே, உழைப்பும் செலவும் அதிகரிக்கும் நாள். இன்று யாருக்கும் கடன் கொடுக்க வேண்டாம். அலைச்சல் கூடும். முயற்சியில் எதிர்பாராத தடைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்கும். வேலைப்பழு அதிகரிக்கும். உடன் பணிபுரிபவர்களை அனுசரித்துச் செல்லுங்கள். ரிஷபராசி அன்பர்களே, நினைத்த வேலைகளை நடத்தி முடிக்கும் நாள். எதிர்பார்த்த வரவு வரும். பழைய முதலீட்டிலிருந்து லாபம் வரும். வெளியூர் பயணத்தில் உங்கள் விருப்பம் நிறைவேறும். குடும்ப பிரச்சினை தீரும். நண்பர்களின் உதவியால் வேலைகளை முடிப்பீர்கள். மிதுனராசி அன்பர்களே, முயற்சி லாபம் தரும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகளை சரி செய்வீர்கள். உத்தியோகத்தில் இருந்த நெருக்கடி விலகும். உங்கள் முயற்சி ஆதாயமாகும். திட்டமிட்ட வேலைகள் நடந்தேறும். மனதில் இருந்த குழப்பம் விலகும். கடகராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். காலையில் நெருக்கடி இருந்தாலும் அதன்பின் நிலைமை மாறும். இரண்டு நாட்களாக இருந்த நெருக்கடி நீங்கும். உங்களது முயற்சி வெற்றியாகும். தடைகளை தாண்டி வெற்றி பெறுவீர்கள். செலவுக்கேற்ற வரவு வரும். சிம்மராசி அன்பர்களே, கோயில் வழிபாட்டால் நன்மை காணும் நாள். வெளியூர் பயணத்தை ஒத்தி வையுங்கள். தேவையற்ற பிரச்சினைகள் தேடி வரும். தேவையற்ற பிரச்சினைகள் தேடி வரும். வாகன பயணத்தில் எச்சரிக்கை அவசியம். வியாபாரத்தில் எதிர்பாராத பிரச்சினைகளை சந்திப்பீர்கள். நிதானம் காப்பது அவசியம். கன்னிராசி அன்பர்களே, முன்னேற்றமான நாள். வியாபாரத்தில் ஏற்பட்ட நெருக்கடி விலகும். திட்டமிட்ட வேலைகளை முடிப்பீர்கள். நண்பர்களின் உதவியால் உங்கள் முயற்சி நிறைவேறும். கூட்டுத் தொழிலில் ஏற்பட்ட பிரச்சினை விலகும். ஷேர் மார்க்கெட் லாபம் தரும்.
துளாராசி அன்பர்களே, வழக்கில் வெற்றி காணும் நாள். உங்கள் அணுகுமுறையை மாற்றிக்கொண்டு செயல்படுவீர்கள். உடல்நிலையிலிருந்த சங்கடம் நீங்கும். எதிர்பார்த்த தகவல் வரும். உங்கள் செல்வாக்கு உயரும். போட்டியாளரால் ஏற்பட்ட நெருக்கடிகள் நீங்கும். விருச்சிக ராசி அன்பர்களே, உறவுகளை அனுசரித்து போவதால் நன்மை உண்டாகும். சேமிப்பில் ஆர்வம் கொள்வீர்கள். இழுபறியாக இருந்த பணம் வரும். உறவினர்களுக்கு உதவிகள் செய்வீர்கள். எந்த ஒன்றிலும் எச்சரிக்கை அவசியம். பூர்வீக சொத்தில் எதிர்பாராத பிரச்சினை உருவாகும். தனுசு ராசி அன்பர்களே, குரு பார்வையால் முயற்சியில் ஆதாயம் உண்டாகும். வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். சூழ்நிலையை அறிந்து செயல்படுவீர்கள். திடீர் அதிர்ஷ்டம் உண்டாகும். பணியிடத்தில் உங்கள் செல்வாக்கு உயரும். உங்கள் எதிர்பார்ப்பு பூர்த்தியாகும். மகர ராசி அன்பர்களே, துணிச்சலுடன் செயல்பட்டு நினைத்ததை சாதிப்பீர்கள். போட்டியாளரால் ஏற்பட்ட தொல்லை விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். எதிரிகள் விலகுவர். சகோதரர்களின் ஒத்துழைப்பு கிடைக்கும். வேலையில் சிலருக்கு புதிய பொறுப்பு தேடி வரும். செல்வாக்கு உயரும். கும்பராசி அன்பர்களே, ஆதாயமான நாள். குடும்பத்தில் இருந்த பிரச்சினைகள் விலகும். செலவுகள் கட்டுப்படும். பணியிடத்தில் உங்களின் நிலை உயரும். வரவு செலவில் ஏற்பட்ட நெருக்கடி நீங்கும். செயல்களில் ஏற்பட்ட தடைகள் விலகும். எதிர்பார்த்த பணம் வரும். மீனராசி அன்பர்களே, சூழ்நிலை அறிந்து செயல்பட வேண்டிய நாள். திட்டமிட்டிருந்த வேலைகளில் குழப்பம் உண்டாகும். அலுவலக பிரச்சினைகள் முடிவிற்கு வரும். மனதிலிருந்த குழப்பம் விலகும். வேலைகளில் நிதானம் அவசியம். நீண்ட நாள் விருப்பம் இன்று நிறைவேறும்.